Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்குறோம். இங்கே ராசி பலன் பார்க்கலாம், லக்ன பலன் பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் பார்க்கணுங்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. குறிப்பாக டிசம்பர் அஞ்சாம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த குரு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. டிசம்பர் ஆறாம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்த புதன் உங்கள் லக்னத்துக்கு வர்றார். டிசம்பர் ஏழாம் தேதி உங்கள் லக்னத்திலே சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த உங்கள் லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி உங்கள் லக்னத்தில் சஞ்சரிச்சுட்டு இருந்த சூரிய பகவான் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். டிசம்பர் இருபதாம் தேதி உங்கள் லக்னத்துக்கு அதிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த சுக்கிர பகவான் உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்போ பாருங்கள், குரு, அடுத்தபடியாக புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், அஞ்சு கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறது. நம்ம லைஃப்பில் நிறைய மாறுபட்ட பலன்கள். ஸோ என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னே புரியாத சில விஷயங்கள் இதெல்லாமே இருக்குது. இது என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்காது, எது நடக்கலைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் தான் இந்த கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறனால பலன். அப்படி பார்க்குற போது விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் இடத்துக்கு குரு வந்துடுவார். எட்டாம் இடத்துக்கு குரு வரக்கூடிய காலங்களில் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருந்து உங்களுக்கு அனுபவிக்க முடியலையோ, இந்த மாதம் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு இருக்குது. அல்லது அந்த முன்னோருடைய சொத்து மூலமாக எதையாவது நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லைங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக எதிர்பாராத பண வரவு இருக்குது. எதுக்குமே எனக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, சான்சஸ் இல்லைங்கிறவங்களுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பென்ஷன் பணம் வராமல் இருந்தால் வந்துடும், பிஎஃப் பணம் வந்துடும், அரியர்ஸ் பணம் வராமல் இருந்தால் வரும், அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் வரும், டிவிடெண்ட் வரும். வட்டியோடு சேர்ந்த முதல் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. அதுலேயும் டிசம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் லக்னநாதன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது, எதிர்பாராத பண வரவு இதெல்லாமே இருக்குது. அதுலேயும் சனி பகவான் வேறு பார்க்குறாரு. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க கையில் இருக்கும். பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களை லக்னத்துக்கு வர்றது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை இது எத்தனையுமே உங்களுக்கு டிசம்பர் ஏழுக்கு அப்புறம் கூடிரும்.
இந்த மாதத்தில் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணலாமா, சக்ஸஸ் பண்ணுமா, பண்ணிடலாமா அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி. அவர் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறது வேண்டாம். லைஃப்பில் இந்த மாதம் ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. தேவையில்லாத திங்கிங் வேண்டாம். தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் இன்வால்மெண்ட் பண்ணாதீங்க. இன்ட்ரெஸ்ட்டும் காட்டாதீங்க. ஏன்னா உங்கள் மூன்றாம் அதிபதியாக சனி உங்களுடைய லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய உணர்வுகளை ஏதாவது ஒரு விஷயத்தில் தூண்டிக்கிட்டே இருப்பார். சரி, அப்படி தூண்டக்கூடிய அந்த உணர்வுகளால் நமக்கு நன்மைகள் உண்டானா கண்டிப்பாக இல்லை. அதனால் பெருசாக புதுசாக இறங்கி ஏதாவது சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை. அதே தான் உறவுகள் விஷயத்தில் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் அவர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. நெருங்கிய உறவுகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. பயணத்தால் மகிழ்ச்சி, பயணத்தால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையும் அடக்கி வாசிங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். நிறைய டைம் எடுத்து நிறைய லேர்ன் பண்ணுங்கள். நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குங்க. பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டாம் இந்த மாதம். ஸோ இந்த மாதம் யாரோட தொடர்பு கொள்ளணும் அவங்களோட டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள். மீடியேட்டர் வச்சிங்கன்னா அதனால் பிரச்சனைகள், ப்ராப்ளங்கள் உங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் அத்தனையும் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். அதெல்லாமல் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, சேல்ஸ் இருக்குது, அதன் காரணமாக லாபம் இருக்குது. பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அது இல்லாமல் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கனாலும் ஓரளவுக்கு லாபம் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் லைஃப்பில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதம் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் டூர் இருந்தால் கூட அதை முழுமையாக அனுபவிக்க முடியாத சுச்சுவேஷன் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் வரும். அதனால் எல்லா விதத்திலையும் பொறுமை. இந்த மாதம் பெருசாக நான் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா நார்மல் அடக்கி வாசிங்க. ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், கிரிப்டோவாக இருக்கட்டும், எதுவுமே நமக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அடக்கி வாசிங்க. புகழ் வந்த இருந்தால் கூட வருமானங்கள் சுமார். அரசியலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சொசைட்டியில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம்.
டிசம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலை வாய்ப்புகள், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருங்க. நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், இனி எம்என்சியில் இருக்கேன், இதில் வேணாலும் இருக்கேன். டிசம்பர் உங்களுக்கு ஏழுக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். வெளியில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, மானிட்டரி பெனிஃபிட் அது பார்த்திங்கன்னா கிடைக்கும். நான் பெரிய லெவலில் ஹைக்கு எதிர்பார்க்குறேன், கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி எஃபர்ட் எடுத்து ஒன்றும் ரெக்கக்னைஸ் இல்லாத உங்களுக்கு எஃபர்ட்டுக்கான பலன் கண்டிப்பாக இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் ரிசல்ட்டு ஃபேவரபுளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக நான் வந்து இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், கிடைக்கிறதுக்கான சுச்சுவேஷன் அத்தனையும் உண்டு. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இதுவும் ஒரு பக்கம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி ஜெயிக்கிறதுல நிறைய பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் செவ்வாய் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, ரெண்டுமே கலந்து கலந்து இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி வந்து நம்முடைய வேலையை தூக்கிறதுக்கு, வேலையை விட்டு வெளியேற்றுறதுக்கு அவர் தயாராக இருக்கார். இன்னொரு பக்கம் உங்கள் சர்வீஸ்க்குரிய செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். இதெல்லாமே வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கி நீங்கள் சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு அத்தனையும் வாங்குறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்கள் லைஃப்பில் உருவாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, பிஸ்னஸுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. பெருசாக லாபம் இல்லை, பெருசாக நஷ்டம் இல்லை, கையில் அதுக்காக பெருசாக நம்ம நஷ்டப்படுறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து வந்தீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டில் குரு இருக்கிறது. ஒரு பக்கம் நன்மை என்னெல்லாம் பார்த்தா இன்னொரு பக்கம் குழந்தைகளால் பிரச்சனை, போராட்டம், ஸ்ட்ரகிள், குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அவர்களை விட்டு நம்ம பிரிய வேண்டிய காலங்கள் இதெல்லாம் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைத்த பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை லக்ன அதிபதியானவர் செவ்வாய் பகவான், அவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கிறவங்க சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கை நன்மையாக ஏற்படும். நன்றி, வணக்கம்.